நண்பர்களே, இந்து மதத்தில் ஆயிரம் ஆயிரம் கடவுள்கள். அதில் மக்கள் தங்களுக்கு எந்தெந்த கடவுள் விருப்பமோ அந்த கடவுளை அவங்க வணங்குறாங்க இல்லையா? இருந்தாலும் கல்யாணம் அப்படின்னு வரும்போது அவங்க அக்னியை வளர்த்து அதை சுற்றி சுற்றி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அங்கே அவங்களுடைய கடவுளின் படத்தையோ அல்லது சிலையையோ வைத்து அவர்கள் சுற்றி வருவதில்லை. இதுக்கு ஒரு காரணம் உண்டு நண்பர்களே. இப்படி அக்னியை சுற்றி வந்து மணமுடிக்கும் இந்த சடங்கு முறை இந்தியாவில் இந்து மதம் பரவுவதற்கு முன்னாலேயே நடைமுறையில் இருந்த ஒரு விஷயம் இது நண்பர்களே. அப்போ சனாதன தர்மம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அதுல உண்மை இல்லையா அப்படின்னு கேட்டா தயவு செய்து நீங்க மன்னிக்கணும், அதுல உண்மை இல்லைங்க. பைபிளில் குஷ் என்று அழைக்கப்படுகிற தசரதர் இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் இந்து மதமே உருவானது. அவர் வந்த காலகட்டம் கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில். நான் இதை முன்னாலே சொல்லியிருக்கிறேன். இந்த கேரக்டரை தான் இந்து மதத்தில் ரொம்ப ஒளிச்சு வைக்க பார்க்குறாங்க. இவர் பேர் குஷ். இவர் பேரை அடிப்படையாக வச்சுதான் அவருடைய மனைவியை கூட கௌசல்யா தேவி அப்படிங்கிறாங்க. அவருடைய நகரத்தினுடைய பேர் கோஷலா. அது மட்டும் இல்லை, அவருடைய சந்ததியை சார்ந்த விஸ்வாமித்திரர் தன்னை கௌஷிகர் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அந்த குஷ் அப்படிங்கிற பேரினுடைய திரிபுகள். அதுக்கும் மேல அவருடைய பேரனுடைய பேர் கூட குஷா அப்படின்னு இருந்ததும் நமக்கு தெரியும். ஆனால் இந்து மதம் இந்த உண்மையை மூடி வைக்க பார்க்கிறது. சரி, இப்போ மனுவின் மகா ஜலப்பிரளயம் நடந்தது கிமு மூவாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, பைபிளில் உள்ள வம்சாவளி பட்டியலை அடிப்படையாக வச்சு இதை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். அதுக்கு பிறகு இந்தியாவை ஸ்தாபித்தது ஆண்டது எல்லாமே பரத மகாராஜா தான். பைபிளில் அவருடைய பேர் சேம். பைபிள் சொல்லுது அவர் வெள்ளத்துக்கு பிறகும் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு. இந்த சேம் பரத மகாராஜாலாம் சொல்றோமே, அவர் தான் ஹரிச்சந்திரனும் கூட. இப்போ நீங்க வரலாற்றை பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்க இனத்தைச் சேர்ந்த குஷ் இந்தியாவுக்கு வர்றாரு. அவருடைய மக்கள் சேம் என்றும் பரத மகாராஜா என்றும் கூறப்படுகிற ஹரிச்சந்திரனை தாக்குகிறார்கள். விஸ்வாமித்திரர் வலிய வலிய அவர்கிட்ட போய் அவர் குடும்பத்தையும் ராஜ்யத்தையும் சின்ன பின்னப்படுத்தி விட்டார். அதுதான் ஹரிச்சந்திரனுடைய கதை இல்லையா?
அந்த ஹரிச்சந்திரனுடைய காலத்துல இந்திய மக்கள் நோவா, அதாவது மனுவினுடைய தெய்வமான யாவே தெய்வத்தை நாராயணர் என்ற பெயரில் வணங்கி வந்தனர். இந்த நாராயணருக்கும் விஷ்ணுவுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல விஷ்ணு பிறந்திருக்க கூட இல்லை, அதுதான் உண்மை. இப்போ இந்த வெள்ளம் வடிந்த பிறகு நோவா என்கிற மனு தன்னுடைய நன்றியை காண்பிப்பதற்கு கடவுளுக்காக ஒரு பலி ஒன்றை நடத்தினார். அப்போ வானத்திலிருந்து அக்னி இறங்கி வந்து பலிபீடத்தில் இருந்த அந்த பலி மிருகங்களை எரித்து போட்டது. ஏன்னா அந்த காலத்துல ஒரு சாதாரண மனிதனிடம் நெருப்பு என்ற விஷயமே கிடையாது. அதனாலதான் இதிகாசங்களில் புரோமித்தியஸ் போன்றவர்கள் நெருப்பை உலகத்திற்கு கொண்டு வந்ததாக படிக்கிறோம். இந்த தெய்வீக நெருப்பு தான் அக்னி நண்பர்களே. பண்டைய இந்தியர்கள் இந்த அக்னி தான் தங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் உள்ள ஒரு இணைப்பு, ஒரு தூது என்று நினைத்தார்கள். அதுபோல இந்து திருமணமும் ஸ்தோத்திர பலியுடன் இறைவனின் ஆசியை வேண்டி நிற்கும் ஒரு சடங்காச்சாரம்தான். அவர்கள் அங்கே அக்னியை வளர்த்து அதனுள் நெய்யை வார்ப்பதெல்லாம் இந்த பலி என்ற கோட்பாட்டில் இருந்து வந்ததுதான். அதனால தான் அவங்க நாங்கள் அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். சரி, ஆகட்டும். ஆனா இந்த அக்னி யாரிடம் தொடர்பு கொள்கிறது என்று பார்த்தால் அன்றும் சரி இன்றும் சரி அது யாவே தெய்வத்திடம் தொடர்பு கொள்கிறது. இந்துக்கள் ஆயிரம் கடவுள்களை வணங்கட்டும், ஆனால் அதில் எந்த கடவுளுக்கும் இந்த சடங்கு முறையில் இடமே இல்லை. இதனால்தான் நான் யாவே தெய்வம் இந்து திருமணங்களை அங்கீகரிக்கிறார் என்று கூறுகிறேன் நண்பர்களே. என்னுடைய இந்த வீடியோவையும் பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.